Hello everyone, welcome to Xavioworld. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோ மூலியமாக உங்கள் எல்லாரையும் நான் பார்க்குறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கூட எனக்கு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் கண்டிப்பாக அதை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு 1 வீக் முன்னாடி எடுத்த வீடியோ தான். இந்த வீடியோ பற்றி சொல்லணுன்னா இது வந்து ஒரு ஃபேமிலி ட்ரிப்புன்னு சொல்லலாம். அதாவது என்னோடய சிஸ்டர் அவளோட பையனுக்கு மொட்டை போடுற ஃபங்க்ஷன் வச்சுருந்தா. அதாவது மொட்டை போடுறேன்னா முடி எடுத்து அசன விருந்து கொடுப்பாங்க, அந்த ஃபங்க்ஷன் தான் வச்சுருந்தா. அதுக்காக நாங்கள் ஃபேமிலியாக புளியம்பட்டி அந்தோனியார் கோயிலுக்கு தான் போயிட்டுருந்தோம். அன்னைக்கு பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு வந்து 2 டேஸ் பிஃபோர் தான் நல்ல மழை. இந்த சம்மரில் வந்து இப்படி மழை பெய்யும்னு நினைக்கல, அந்த அளவுக்கு நல்லா மழை பெஞ்சிருந்துச்சு. ஸோ அதனால் அன்னைக்கு பார்த்து கிளைமேட் வந்து நல்லா க்ளவுடியாக கூலாக இருந்துச்சு. ட்ராவல் பண்ணுறதே எங்களுக்கு தெரியலை, ரொம்ப ஹாட்டாகவும் இல்லை, நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி அன்றைக்கி நாங்கள் மழை பெய்யக்கூடாதுன்னு தான் நினச்சிட்ருந்தோம். அதே மாதிரி அன்றைக்கி மழை பெய்யலை. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் தான் இந்த மாதிரி நம்ம ஃபேமிலியாக எல்லோரும் மீட் பண்ணுவோம். மீட் பண்ணுற வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும். அதுவும் இந்த மாதிரி ஒரு ட்ரிப்பாக இருந்தது வந்து எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த ட்ரிப்பை நல்லா என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு தான் சொல்லலாம். நாங்கள் வந்து புளியம்பட்டி போனதும் நேராக ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து புக் பண்ணியிருந்த ரூமுக்கு தான் போயிருந்தோம். அங்கே வந்து என்னோடய சிஸ்டர் கொஞ்சம் ஏர்லியாகவே போயிட்டா. ஏன்னா அங்கே வந்து அசன விருந்து கொடுக்குறதுக்காக ஆடு, அதாவது கடா வெட்டி அசனம் கொடுப்போம். அதுக்காக அவள் வந்து அங்கே ஏர்லியாகவே போக வேண்டியது இருந்துச்சு. அதனால் அவள் எங்களுக்கு முன்னாடியே போய் அங்கே இருந்தா அவள் ஃபேமிலியோட. நாங்கள் அதுக்கப்புறம் தான் போனோம். ஸோ போய் நாங்கள் எல்லோரும் ரூமை தான் ஃபஸ்ட்டு எல்லோரும் போனோடனே ரூமை தானே பார்ப்போம், எப்படி இருக்குது, நீட்டாக இருக்கா, கன்வீனியண்ட்டாக இருக்கா அப்படின்னு. அதே மாதிரி தான் நாங்களும் எல்லோரும் ரூமை போய் பார்த்துட்ருந்தோம். ரூம்பு சொல்லணுன்னா நல்லாவே நீட்டாக இருந்துச்சுங்க. ரொம்பவே சுத்தமாக நல்லா ஒரு ஹாலு, 2 பெட்ரூமு, ஒரு கிச்சன், அந்த மாதிரி நீட்டாக இருந்துச்சு. பாத்ரூம்லாம் ரொம்பவே நீட்டாக இருந்துச்சு. ரூமுக்கு ஃப்ரண்டில் தான் அந்த சமையல் பண்ணுற இடம் வச்சுருந்தாங்க. எல்லாமே அவங்களே செட் பண்ணிட்டாங்க. நம்ம வந்து சமையல் பண்ணுற ஆட்க, சமையல் பண்ணுற திங்ஸ் அந்த மாதிரி மட்டும் கொண்டு போயிருந்தால் போதும். நல்லா எல்லாமே தண்ணியிலேருந்து எல்லாமே அங்கேயே நல்லா கிடச்சிரும். ஸோ அதில் சமையல் பண்ணி நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ நாங்கள் ரூமில் போய் நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சர்ச்சுக்கு தான் கிளம்பிட்டு இருந்தோம். சர்ச்சுக்கு தான் போயிட்டுருந்தோம். ஏன்னா சர்ச்சில் வந்து அன்றைக்கி மாஸ் இருந்துச்சு. ஸோ மாஸ் அட்டன் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து மொட்டை போடுறதா இருந்தோம். ஸோ அதுக்காக மாஸ் அட்டன் பண்ணுறதுக்காக ரிஃப்ரெஷ் ஆகிட்டு நாங்கள் எல்லோரும் சர்ச்சுக்கு நடந்து போயிட்டுருந்தோம். போகிற வழியில் இருக்கிற கடைகளெல்லாம் பார்த்துட்டு பசங்களும் ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு மாஸ் அட்டன் பண்ண போயிட்டோம். மாஸ் அட்டன் பண்ணி ப்ரேயர்லாம் முடித்ததுக்கப்புறம் முடி எடுக்கிற இடத்துக்கு போய் தான் முடி எடுத்துகிட்ருந்தோம். ரொம்ப நல்ல வேளையாக சின்ன பையன் தூக்க கலக்கத்தில் இருந்தனால முடி எடுக்கும்போது ரொம்பவே அமைதியாக இருந்தான். சில பசங்க அழுவாங்க, இவன் அமைதியாக இருந்தான்.
ஊது.
இந்தா ஏழு
செருப்பு போட்டுடியே.
மொட்டையை பாரு.
அதுக்கப்புறம் நாங்கள் தங்கியிருந்த ரூமுக்கு தான் வந்தோம். வந்து எல்லாருக்கும் அசனம் விருந்து கொடுத்துட்டு எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறம் கடைசியாக நாங்களும் ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டோம். இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. என்னோடய வீடியோவை நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்ததுக்காக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks.